கோவை காந்திபுரத்தில் உள்ள சிறைத்துறை மைதானத்தில் இருநூற்று எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செம்மொழி பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் உலகத்தரத்தில் பல்வேறு நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த பூங்காவினை கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். செம்மொழி பூங்காவில் நீர்வீழ்ச்சியுடன் கூடிய நுழைவு வாயில் சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள செண்பக மரம், செம்மொழி வனம், நறுமண வனம், ஐந்திணை வனம், நலம் தரும் வனம், மலர் வனம், புதிர்வனம், நிழல் வனம், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரோஜா வகைகள் கொண்ட ரோஜா தோட்டம், மூலிகை தோட்டம், பசுமை வனம் உள்ளிட்ட பல வகையான தோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கியூஆர் கோட் பயன்படுத்தியும் இந்த தோட்டங்களில் உள்ள மரம் மற்றும் செடி வகைகளை பற்றி தெரிந்து கொள்ளும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இது தவிர பாரம்பரியம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்காக ஐநூறு பேர் அமரக்கூடிய திறந்த வெளி அரங்கம், உயர்தர உடற்பயிற்சி கருவிகளுடன் கூடிய திறந்த வெளி அரங்கம், மாற்றுத்திறனாளிகளுக்கென பிரத்யேக விளையாட்டு பூங்கா, மேம்படுத்தப்பட்ட நடைபாதை, நூற்றுக்கும் மேற்பட்ட கல் இருக்கைகள், பூங்கா முழுவதும் இரவில் ஜொலிக்கும் வண்ணம் அலங்கார விளக்குகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் செம்மொழி பூங்காவினை நாளை காலை பத்து மணி முதல் பொதுமக்கள் பார்வையிடலாம் என்றும், பூங்கா காலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரை செயல்படும் என்றும் மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பூங்காவினை பார்வையிட வரும் பொதுமக்களுக்கு நுழைவு கட்டணமாக ஒரு நபருக்கு பதினைந்து ரூபாயும் குழந்தைகளுக்கு ஐந்து ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கோவை காந்திபுரத்தில் உள்ள சிறைத்துறை மைதானத்தில் இருநூற்று எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செம்மொழி பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் உலகத்தரத்தில் பல்வேறு நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த பூங்காவினை கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். செம்மொழி பூங்காவில் நீர்வீழ்ச்சியுடன் கூடிய நுழைவு வாயில் சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள செண்பக மரம், செம்மொழி வனம், நறுமண வனம், ஐந்திணை வனம், நலம் தரும் வனம், மலர் வனம், புதிர்வனம், நிழல் வனம், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரோஜா வகைகள் கொண்ட ரோஜா தோட்டம், மூலிகை தோட்டம், பசுமை வனம் உள்ளிட்ட பல வகையான தோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கியூஆர் கோட் பயன்படுத்தியும் இந்த தோட்டங்களில் உள்ள மரம் மற்றும் செடி வகைகளை பற்றி தெரிந்து கொள்ளும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இது தவிர பாரம்பரியம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்காக ஐநூறு பேர் அமரக்கூடிய திறந்த வெளி அரங்கம், உயர்தர உடற்பயிற்சி கருவிகளுடன் கூடிய திறந்த வெளி அரங்கம், மாற்றுத்திறனாளிகளுக்கென பிரத்யேக விளையாட்டு பூங்கா, மேம்படுத்தப்பட்ட நடைபாதை, நூற்றுக்கும் மேற்பட்ட கல் இருக்கைகள், பூங்கா முழுவதும் இரவில் ஜொலிக்கும் வண்ணம் அலங்கார விளக்குகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் செம்மொழி பூங்காவினை நாளை காலை பத்து மணி முதல் பொதுமக்கள் பார்வையிடலாம் என்றும், பூங்கா காலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரை செயல்படும் என்றும் மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பூங்காவினை பார்வையிட வரும் பொதுமக்களுக்கு நுழைவு கட்டணமாக ஒரு நபருக்கு பதினைந்து ரூபாயும் குழந்தைகளுக்கு ஐந்து ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.